ஊரு.
ஏய், எங்க அக்கா ஊர் தான்.
ஆ
இங்கிட்டும் மேடு இங்கிட்டும் மேடு, நடுப்புற பள்ளம்.
அண்ணே, எவனோ நாடக வச்சு இன்னும் விழுந்துட்டான் போல.
ஏய், இங்க வர்றா.
ஏய், மழை என்ன?
மலை என்றால் என்ன, மேடு என்றால் என்ன?
மழை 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 ஆழம்
உளறி தள்ளு. லூசு முண்டை. பள்ளம் என்றால் ரெண்டையும் இணைத்து பாரு.
பிதுங்கும் மலையாளம் மலையாள பெண்குட்டி எங்கிட்டு சொச்சு எங்கிட்டு தேச்சு அங்கிட்டு போகாத.
ஏய், மலையாளம். ஆமா. ஏய், என்னது? அவட சர்ச்சு. ஏண்டா?
எல்லாம் கைமுட்டி வீரர்கள்.
ஏய், கபடி தலைவர்கள்.
ஏய், கபடி தலைவர்கள் எங்கிட்டு போகாத, எல்லாம் நீக்கிறோம்.
ஆமா. ஏண்டா? ஏய்,
ஏய், இங்கிட்டு போகாத,
ஏ அப்புறம் எங்கிட்டு போறது?
கைவிட்டு நோண்டு.
சீ கருமம்.
ஏய் பெண்குட்டி.
ஏய், எங்க அக்கா ஒரு கேட்டு இல்ல, என் தங்கச்சி ஒரு கேக்குறியா?
ஆமா, தங்கச்சி ஊருதான்.
ஆமா, என் தங்கச்சி தான் சொல்லுவா.
ஓ,
என் ஊரை கேட்கணும்னு வச்சுக்க, அவுத்துட்டு உட்காரு, அவுத்துட்டு உட்காரு.
அவுத்துட்டு
ஆம்பளை பையன் பையன் பிறந்துட்டான்.
ஏய்,
மயனை பள்ளிக்கூடத்துல சேர்க்கிற வயசு
உட்காந்துட்டியா? ஓ ரெண்டுத்தையும் மூடு. அத மூணு வச்சுக்க, கையது மூடிட்ட, தின்றலி மூடிட்ட, செத்து சுடுகாடு போயிருவேன். கண்ணு ரெண்டையும் மூடுறா, கண்கள் இரண்டையும் மூடுங்க. அது என்னடா ஒன்றரை கண்ணா பாக்குற? ஏய், நீ இந்த பாரு, கண்ணு ரெண்டு நல்லா மூடிட்டியா?
என்ன சொல்லுவான்?
அப்படியே உங்க அப்பாட்டில ஏத்துற மாதிரி ஏத்துங்க வாயில வச்சு.
சரி, தங்கப்பாண்டி.
சத்தியமா சொல்றேன், எனக்கு ஒரு பொண்டாட்டி மட்டும்தான்.
ஏய், இந்த மாதிரி கார்ல வரும்போது நான் பார்த்தேன், நான் தான்
என் பப்பாட்டி இல்ல.
அம்மா பேரு,
பாரு. அப்புறம் இப்படியே சொல்லி, ஹலோ,
அப்பா பேரு,
ஹலோ, சரி,
இப்படியே சொல்லிட்டு இருந்தா வச்சுக்க, காலைல அப்புறம் அமுக்கு டுமுக்கு அம்மா டுமுக்கு பிரிச்சு விட்டுருவேன்.
பெரிய ஓசி.
அவர் இல்லங்கிற ஏற்கனவே கதை விடுறியா? அவுத்துட்டு உட்காருடா. ஏய், அவுத்தாண்ட உட்காருங்கோ. உட்காந்துட்டீங்களா? ரெண்டத்தையும் மூட சொன்ன மூடுனீங்களா? அத மூணுனா செத்து சுடுகாடு போயிடா.
பத்து கட்டையில சும்மா படுத்துக்கிட்டேல நாலு
குண்டிய மோந்து பாருங்களேன், உருப்பட பீனு பாத்திரம் போல ரொம்ப விட்டானே இவன்.
தேவடியா பையலா அங்க போய் விட்டுருவா.
பாரு, கண்ணு ரெண்டுத்தையும் மூடுன்னு சொன்னேன், மூடுயா?
என்னடி என்னடி நடக்குதுங்க?
பாரு, இந்த பாதி கண்ணால பாக்குறதால வச்சுன்னா வச்சுக்க, கண்ணை நோண்டி போடுவேன். கண்ணை நல்லா மூடிட்டு வாயில வேற வைடா.
ஏய், குளிக்கிற மாதிரி ஏத்துடா.
அப்படியே உன் அப்பாட்டிட்ட ஏந்திர அப்படின்னு தான் வச்சுக்க சொன்னேன். பாரு, அப்படியே உங்க அப்பாட்டிட்ட ஏந்துற மாதிரி ஏந்துங்க. ஆஹ், எங்க ஊரு வரும் பாருங்க. எங்க ஊரு தான். நல்லா வாங்கி குடிச்சிய? எங்க ஊர் எப்படி இருக்கு? வாசனையா இருக்கா? ஊத்தனா குடி. நல்லா வாங்கி ஊத்தி குடிச்சியா?
ஊத்துனா கொடி, உங்க ஊரு ஊத்துனா கொடி, எங்க ஊரு என்ன தெரியுமா?
ஆமா. உங்க ஊர் என்ன?
ஏறவாடி.
என்னது? என்ன வழி?
ஏறவாடி.
ஏழவாடியா? ஏய், யாரா பத்தி ஏழவாடிங்கிற?
ஏய், ஏறவாடி
உனக்கு மறு. ஏய், யாரா பத்தி ஏழவாடிங்கிற? எங்க கையில ஒரு குத்து குத்தா வச்சுக்க.
ஏறவாடி.
யாரா யாருடா ஏற வரீங்க?
ஏய் ஏறவாடி.
ஏய், யாருடா ஏற வரீங்க?
ஏய் ராமநாடு பக்கத்துல ஏர்வாடி, ஏர்வாடி பக்கத்துல
ஏய், ஆஹா, ஏறு ஏர்வாடி பக்கத்துல என்னது எட்ட வந்து பேசுறா?
உச்சப்பொடி, உச்சப்பொடி.
உன்கிட்ட ஏதோ பொம்பளை அவனை அடிச்சுக்கிட்டே இருப்ப, கிட்ட வந்து ஒட்டிட்டு தான் பேசுறா. எட்ட பேசுறா, எட்ட பேசுறா.
ஏய் நான் வந்து நிறைய பெண்களை பா பெண்களை பார்த்தா தானே வாய வரும்.
அப்பதான் உனக்கு மூணு. ஏய், எட்ட நின்னு பேசுற?
அசிங்கம் பேசுற
நான் அசிங்க சத்தியமா சொல்றேன், இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாரையும் கேளு. நான் அசிங்கமா பேசினேன் நாங்க யாருமே சொல்ல மாட்டாங்க.
இல்ல,
நான் பேசவே இல்லை.
நீ பேசவே இல்லை.
ஆஹா, நான் ஒன்லி ஒன்லி.
ஒன்லி செக்ஸியா பேசுறியா?
ஆமா,
சரி, உன் பேர் என்னம்மா?
என் பேரு என் பேரை கேட்கறேன்.
ஆ ஆ
என் பேரு மைனா. என் பேரை கேக்குறியா, என் தங்கச்சி பேரை கேக்குறியா, எங்க அக்கா பேரை கேக்குறியா?
உன் பேர் எனக்கு வேண்டாம்.
என்ன என் அக்கா ஒரு சொல்லலடா, எங்க அக்கா ஒரு சொல்லல, எங்க அக்கா சொல்லுவா பாருங்க.
ஆ உங்க அக்கா கட்ட ஆ நடாக்கா. ஆ ஓ உத்தரப்பிரதேசம்.
இங்க பாரு, இதுதான் உத்தர பிரதேசம், இதுதான் மத்திய பிரதேசம், பொய்யால உண்டாதானே குத்து வாங்குற பிரதேசம்.
சரி, எத்தனை குத்து வாங்கி தெரியுமா?
அதெல்லாம் பல குத்து வாங்கிருச்சு. உனக்கு என்ன வலிக்குது?
எனக்கு மட்டும் தெரியும்.
உனக்கு என்ன வலிக்குது?
ஏய் அந்த காலத்துல பெண்கள் எப்படி நடந்தா தெரியுமா?
ஏய், எப்படி இருந்தாங்க அப்படின்னா என்னங்க?
அண்ணா தெரியுமா? உனக்கு தெரியாதா?
எந்த கடையில விக்குதுன்னு சொல்லுங்க.
ஆ ஆ பொங்கலே பொங்கலை முண்டை. ஆ பீ குண்டி முண்டை இவ்வளோ பீ. ஆ நேரம் நேரம். ம் நாங்க நிற்கவா? பங்காளி நல்லா கேமரா எடுத்துக்கங்க. இந்த கேமரா வந்து பார்த்துட்டு காலைல கருவாடு சவுண்டு கேட்கக்கூடாது. ஓ சரியான ஆம்பளையா? நான் என் பங்காளி இருக்க போல எனக்கு முண்டை. ஏய் நான் செய்ய மாட்டேன்.